நாள்காட்டி அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 17/7/2025 வியாழக்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் உண்டான கோச்சார பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்பவுமே சிறப்பான நாள் வியாழக்கிழமைங்கிறதுனால ஏதாவது ஒரு தட்சிணாமூர்த்தி குரு பகவான் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் சாய்பாபா வழிபாடுலாம் இன்னும் சிறப்பாகவே இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற குருமார்களை வணங்குங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது வாத்தியார் ஆகட்டும், இல்லை ஏதாவது ஒரு தொழில் செய்கிறீங்களா, தொழில் யாரெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்கள நீங்கள் வணங்கும் போது கட்டாயமாக அதனுடைய மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி ஜென்ம சனி காலங்களில் என்ன மாதிரியான நீங்கள் செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டு வரோம். அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டு வரோம். ஏன்னா அஷ்டம சனி காலங்களில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, ஜென்ம சனி காலங்களில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, ராகு கேது பயிற்சியில் என்ன நடக்கும், அதே மாதிரி உங்களுக்கு குரு பயிற்சியினுடைய என்ன நடக்கும், அதே மாதிரி சனி பகவான் பயிற்சியில் நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? அதுலேயும் வந்து இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்கு வந்து சூரியன் வந்து நமக்கு இடம்பெயர்றாரு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு மாறுறாரு இன்றைக்கி 5:30 மணிக்கு. சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன்னா 5:30 மணிக்கு உங்களுக்கு மாறும்போது தான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடி மாதம் 1ஆம் தேதியாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு நாளைக்கு வந்து சனி பகவான் இது சூரியன் வந்து இங்கே மாறுவார், கடகத்துக்கு வந்துடுவார். கடகத்துக்கு வந்தாச்சுன்னா இந்த வருஷத்தினுடைய சித்திரை வைகாசி ஆடி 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 மாதம் நமக்கு வந்துடும். சரிங்களா? நான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு, அதாவது பொதுவாக வந்து 360 டிகிரி 360 டிகிரியில் ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தான் நகருவார். சரிங்களா? அதாவது சூரியன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டிகிரிங்கிற கணக்கில் 365 நாள் 365 நாள் வந்து ஒரு டிகிரிக்கு மேலே தான் கடக்குவார். சரிங்களா? அது அந்த 5 நாளுங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன வரும். சரிங்களா? 360ங்கிறது டிகிரி, அந்த 5 நாளுங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக நகரும், ஒரு சமயத்தில் கொஞ்சம் கம்மியாக நகரும். இந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கிறதுனால கொஞ்சம் சின்ன வித்தியாசங்கள் வரும். இந்த வித்தியாசத்தினுடைய அடிப்படையில் தான் நமக்கு 2 பஞ்சாங்கம் பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கணக்கில் பிரிச்சுருக்கிறாங்க அப்படின்னா இந்த 365 அப்படிங்கிற அந்த ப்ராப்ளம் வர்றதுனால தான் ஒரு பஞ்சாங்கம் 365 அப்படிங்குது, இன்னொரு பஞ்சாங்கம் 360 அப்படிங்கிற இந்த சம்திங்கெல்லாம் போட்டு செய்கிறாங்க. சரிங்களா? இதில் தான் வந்து இந்த ரெண்டு விதமான பஞ்சாங்கத்தையும் நம்ம பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னா பஞ்சாங்கங்கள் எப்படி ரெண்டு விதமாக வந்துச்சு அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்கம், அதே மாதிரி திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னு ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குது. இந்த சூரியன் வந்து 365 ஒரு டிகிரி மாறுறாரு அப்படிங்கிற அந்த கணக்கை வச்சு தான் உங்களுக்கு இது சயின்ஸை வச்சு தான் இது முழுக்க முழுக்க ஒர்க் ஆகுது. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இது நீங்கள் வந்து வானியல் சாஸ்திரத்தை பேஸாக வச்சு தான் நம்ம ஜோதிடமே உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ அது பேஸாக வைக்கும் போது நமக்கு அதுவும் இதில் சேர்ந்து தான் வரும். சரிங்களா? இப்போ இன்றைக்கி மேசத்தை பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் நீலம். சரிங்களா? சோர்வுகள் குறையும் நாளாகும், புரிதல் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய வரைக்கும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது உங்களுக்கு விவாதம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நீங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடகிழக்கு, ராசியா நிறம் மயில் நீலம். சோர்வுகள் குறையும் நாளாகும், புரிதல் உண்டான நாளாகும், புதிய அறிமுகங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? புதுவிதமான விஷயங்களை செய்கிறக்கும் புதுவிதமான மாற்றங்கள் நடக்கிறதுக்கும் இன்றைய நாள் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் மயில் நீலம். அதே மாதிரி 7 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? எப்பயுமே மேசத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டையுமே வந்து ஒரு அரை மணி நேரம் தலை குனிஞ்சு உட்காரு அப்படின்னா கூட உட்கார மாட்டாங்க. என்ன காரணம்னா இந்த ராசினுடைய தன்மை. சரிங்களா? அவங்கள உட்கார விடாது. அவங்கள வந்து யார்ட்டுக்கும் பணிஞ்சு போகவே மாட்டாங்க. அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியனே அங்கே தான் வந்து உச்சமாகிறதுனால கண்டிப்பாக அவங்க வந்து நீ என்னடா சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க தவிர யாருக்கும் வந்து படிஞ்சு போக மாட்டாங்க. அதுதான் வந்து இந்த மேசத்தினுடைய ஒரு சிறப்பு. அது மாதிரியே மேசத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல சும்மாவே இருக்க மாட்டாங்க, துரு துருன்னு இருக்கவே மாட்டாங்க. கட கட கடன்னு அங்கே ஓடுவாங்க, இங்கே ஓடுவாங்க, ஓடிட்டே நிற்பாங்களே தவிர 5 நிமிஷம் கூட ஒரு இடத்துல நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. காலில் சக்கரத்தை கட்டி விடுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான இயல்புகளில் இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? பொறுப்போடு செயல்பட வேண்டிய நேரமாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்களில் இந்த நாளில் செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் பொறுமையோடு நீங்கள் பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இன்றைய நாளில் செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பெரிய தூர வெளிதூர பயணங்கள் உங்களுக்கு இன்றைய நாள் அது முடிவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விவாதங்களை தவிர்ப்பது கொஞ்சம் நல்லது. கொஞ்சம் பொறுமையோடு நீங்கள் செயல்படுத்த வேண்டிய நாள், நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 8 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெரூன், அதாவது மெரூன் கலர். அதே மாதிரி இழுபறிகள் அகலும் நாளாகவும், ஒற்றுமை கிடைக்கும் நாளாகவும், ஆதரவு நல்கும் நாளாகவும் இருக்குது. அதாவது நீங்கள் உற்றார் உறவினருடைய ஆதரவு உங்களுக்கு இன்றைய நாளில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு நல்ல நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தென்கிழக்கு, ராசியான நிறம் மெரூன். சரிங்களா? அதே மாதிரி 3 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியான நிறம் பொன்னிறம். சரி, கையிருப்புகள் குறையும் நாளாகும். அதே மாதிரி வந்து மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி தேடல்கள் உண்டான நாளாகும், தேடல்கள் அதிகரிக்கும் நாளாகும், தேடல்கள் உண்டான நாளாகும். உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா அது இன்னும் கூட ஆர்வமாக தேடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? கையிருப்புகளை கொஞ்சம் கவனமாக இருங்க, கரையிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே. அதே மாதிரி 7 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அடுத்தது சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா வடக்கு, ராசியான நிறம் வந்து வந்துட்டு வெண்மை. வெள்ளை நிறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறம். அதே மாதிரி வந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகும், குழப்பங்கள் விலகும் நாளாகும், வேறுபாடுகள் குறையும் நாளாகவும் இருக்குது. இந்த நாள் ஏதாவது வேறுபாடுகள் இருந்தால் குறைஞ்சிடும். அதே மாதிரி குழப்பங்கள் விலகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யார்ட்டையாவது ஒருத்தவங்கள்ட்ட ரொம்ப அவங்ககிட்ட பேசுறதுக்கு ரொம்ப சங்கடப்பட்டோம், அவங்க கூட இருக்கிறதுக்கான அதையும் வந்து உங்களுக்கு இன்றைய நாளில் அது உங்களுக்கு எல்லாமே மறைஞ்சு ஓரளவுக்கு சார் இவ்வளோ தானே, இவங்கள பார்த்து இப்படி பயந்துட்டு இருந்தோமே, நல்ல டைப்பாக இருக்காங்களே அப்படின்றது மாதிரி நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி தன்னம்பிக்கையோட இப்போ பேசுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நீங்கள் திடீர்னு மேடை ஏறி பேசுகிறீங்க, முதல் வாட்டி பேசுகிறப்போ ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மேடை ஏற ஏற உங்களுக்கு என்ன ஆகும், கான்ஃபிடென்ட் வந்துடும் இல்லையா? அது மாதிரியான விஷயங்கள் தான். சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் வெண்மை. அதே மாதிரி 4 + 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? திருப்திகரமான நாளாகவும், பிரச்சனைகள் குறையும் நாளாகவும், தீர்வுகள் கிடைக்கும் நாளாகவும், புதுமையான விஷயங்களை கையாளக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசி நிறம் ஊதா, திருப்திகரமான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 6 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. மகிழ்ச்சிகரமான நாளாகவும், உதவிகள் கிடைக்கும் நாளாகவும், வாய்ப்புகள் ஏற்படும் நாளாகவும். அதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தேடி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு நடங்க நீங்கள் போய் தேட வேண்டாம், வாய்ப்பு உங்களை தேடி ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. அதே மாதிரி 4 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் ஊதா. மதிப்பு உயரும் நாளாகும், தாமதங்கள் குறையும் நாளாகும், அனுகூலங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி மதிப்பு உயரும் நாளாகவும் உங்களுக்கு இன்றைய நாளாக இருக்குது. உங்களுடைய மதிப்புங்கிறது இன்றைய நாளில் ஒரு உயர்றதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகளாக இருக்கும். சரிங்களா? நற்பலன்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு உயரும், நற்பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு, நீங்கள் நினச்ச மாதிரி இன்றைய நாள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்க. அதே மாதிரி 6 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். அதே மாதிரி தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளம் ஆரஞ்சு. சரிங்களா? புரிதல் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகும். ஒரு விஷயத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்கும். கொஞ்சம் கவனக்குறைவாக இல்லாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் ஆரஞ்சு. சரிங்களா? புரிதல் உண்டான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 1 + 3ங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு ராசியா நிறம் நீலம். ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி திருப்பங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி கவலைகள் விலகும் நாளாகவும் இருக்குது. அதாவது கொஞ்சம் திருப்பங்கள் ஏற்பட்டாலும் கவலைகள் விலகும் நாளாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது இது மாதிரி எதுக்கான்னு பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் நீலம். அதே மாதிரி 5 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் வெண்மை. ஆதரவான நாளாகவும் தெளிவு பிறக்கும் நாளாகவும் தீர்வுகள் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. அதே மாதிரி 9 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? சிந்தித்து செயல்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கையிருப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. லாபங்கள் வந்தாலும் கையிருப்பு கொஞ்சம் செலவாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி எந்த காரியத்தையும் சிந்தித்து செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 8 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கு 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாட்டோடு தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.